ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்த நிறைந்த பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே, அன்புக்காக உம்முடைய இல்லாத உம்முடைய சிநேகத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய விசேஷமான பாதுகாவலுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய விசேஷமான வழிநடத்தலுக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவே, இந்த ஒரு வாரம் முழுதும் அடியாளை கண்மணி போல் பாதுகாத்து வழிநடத்தின மேலான கிருபைக்காகவும் உம்முடைய பாதுகாவலுக்காகவும் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. இந்த வாரத்தின் இந்த கடைசி நாளையும் கூட காண கிருபை செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, இந்த நாளிலும் நல்ல பிதாவே, இந்த சாயங்காலம் வேளையும் கூட காண கிருபை செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே, இந்த வேளையிலும் அடியார்கள் உமக்கு வேண்டல் பண்ணத்தக்கதாக, உமக்கு விண்ணப்பம் பண்ணத்தக்கதாக, அடியாரோட தேவைகளை உம்மிடம் அறிக்கை பண்ணத்தக்கதாக தேவதாம நல்ல தருணத்தையும் கூட இவா கட்டளையிட்டதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே, இந்த நல்ல தருணத்திலே எங்கள் பிதாவே அடியார்கள் உமக்கு வேண்டல் பண்ணத்தக்கதாக, விண்ணப்பம் பண்ணத்தக்கதாகவும், வேண்டுதல் பண்ணி விண்ணப்பம் பண்ணி அளவிட முடியாத தெய்வீக நன்மைகளையும் விடுதலைகளையும் ஆசீர்வாதங்களையும் சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாக தேவதாமை கிருபை செய்ய முடியாக உமக்கு கெஞ்சுறேங்க தாவே. எங்கள் தாவே, அடியார்கள் ஒவ்வொரு சகல நிலைமையிலும் காண்கிற தேவனாகவும் அறிகிற தேவனாக இருக்கிறதுக்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே ஸ்தோத்திரம். எங்கள் தாவே, பாவ குழிக்குள் காணப்படுகிறதான ஒவ்வொரு தேவரை மீட்டு ரட்சிக்கிற தேவனாக இருக்கிறதுக்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் தாவே, பாவ குழிக்குள்ளும் நல்ல பாவ சேற்றுக்குள்ளும் காணப்படுகிற ஒவ்வொரு தேவர் தாமை கண்ணோக்கி பார்த்து தேவரை தூக்கி எடுத்து ரட்சிக்கிற தேவனாக இருக்கிறதுக்காகவும் துதிக்கிறோம் ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே. எங்கள் தாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே, அதன்படியே உம்மை விசுவாசிக்கத்தக்கதாகவும் உம்மை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாகவும் எங்கள் அதன் மூலமாக பாவமன்னிப்பாய் விடுதலையில் சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாகவும் தேவதாமை கிருபை செய்ய முடியாக உமக்கு கெஞ்சுறங்க தாவே. எங்கள் தாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே, அதன் மூலமாக தேவதாம் வல்லமையை கிரியை செய்து உம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்த முடியாக உமக்கு வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. அதற்கென்று தேவதாம் பேச முடியாக உமக்கு வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. எங்கள் தாவே, ஒவ்வொரு நல்ல ஒவ்வொருவரும் உமக்கு வேண்டல் பண்ணும்போது அந்த வேண்டல விண்ணப்பம் சத்தத்தை தேவர் செவி கொடுத்து ஜெபத்திற்கும் வேண்டலுக்கும் விண்ணப்பத்துக்கும் அதிகமான நன்மைகளும் விடுதலையும் சொந்தமாக்கி கொள்ளத்தக்கதாக ஒவ்வொரு அனுக்கிரகம் செய்ய முடியாக உமக்கு கெஞ்சுறங்க தாவே. எங்கள் தாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே, மீதியான ஒவ்வொரு ஆறின் பாங்கள் கூட இருந்து பாதுகாத்து வல்லமையாக கிரியை செய்து உம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்த முடியாக உமக்கு கெஞ்சுறங்க தாவே. எங்கள் ஆத்மீய பான் பாடுகள் பிரயாசங்கள் கண்ணீர் வேண்டல் விண்ணப்பத்தின் மூலமாகவும் சாட்சியப்பட்ட பாட்டு நிமித்தமாகவும் தேவதாம் இறங்கி அளவிட முடியாத ஆசீர்வாதங்களை பெருக பண்ண முடியாக உமக்கு கெஞ்சிரோம். எங்கள் தாவை அடியாள் யாவரும் ஒரு மனதோடு ஊக்கமாக விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணத்தக்கதாக தேவதாமே அதற்கேற்றதான கிருபைகளை கட்டளையிட முடியாக உமக்கு வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. மீதியான ஒரு நேரங்களும் கூட இருந்தாலும் குற்றங்கள் குறைகளை கிருபையா மன்னித்து மன்னித்தொள்ளும். கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பர் இயேசு நாமத்தை ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமீன். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். முப்பத்தி ஐந்தாம் சங்கீதம் ஏழாவது வசனத்தை வாசிக்கிறேன். முகாந்திரம் இல்லாமல் எனக்காக தங்கள் வலையை குழியில் ஒளித்து வைத்தார்கள். முகாந்திரம் இல்லாமல் என் ஆத்துமாவுக்கு படுகுழி வெட்டினார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
தேவனுடைய ஜனங்களாக வாழும்போது கர்த்தர் இயேசு கிறிஸ்துவால் சந்திக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு பாவத்தின் பூர்ணமான மீட்பாகிய விடுதலை பெற்றுக்கொண்டு தேவனுடைய ஜனங்களாக காணப்படும் போது இந்த உலகம் அவர்களுக்கு பாத்திரமாக இருக்கிறதில்லை. இந்த உலகம் அவர்களுக்கு எதிராகத்தான் காணப்படும். உலக ஜனங்கள், மற்ற ஜனங்கள் இவர்களை எப்படியாவது தொலைக்க வேண்டும், எப்படியாவது தொலைத்து நஷ்டப்படுத்த வேண்டும், தேவனாய கர்த்தரை விட்டு வழி விலகி போக செய்ய வேண்டும் என்பதாக மற்ற ஜனங்கள் என்ன செய்வார்கள், உலக ஜன உலக ஜனங்கள் என்ன செய்வார்கள் என்று பார்க்கும்போது அவர்கள் தங்களுக்கு எதிராக படுகுழி வெட்டுகிறவர்களாகவே காணப்படுவார்கள். இவர்கள் எப்படியாவது தேவன கர்த்தரை விட்டு வழி விலகி போக வேண்டும், தேவன கர்த்தரை விட்டு வழி விலகி போகி வழி விலகி போய் அவ்விதமாக தங்களோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று மற்ற உலக ஜனங்கள் காணப்பட்டு தங்களுக்கு எதிராக அவர்கள் படுகுழி வெட்டுகிறவர்களாகவே காணப்படுவார்கள். பார்ப்பதற்கு நன்றாக பேசுவார்கள், நன்றாக பேசி நன்றாக பேசி பழகிறது போல அவர்கள் அவர்கள் காணப்படுவார்கள். ஆனால் அவர்கள் எப்படியாவது அவர்களுடைய ஆத்மாவை நஷ்டப்படுத்த வேண்டும் என்று தந்திரமாக அவர்கள் ஆவிக்குரிய பிரயாணிகளாக ஆவிக்குரிய ஓட்டம் ஓடுகிறதான அந்த வழியிலே அவர்கள் படுகுழி படுகுழி வெட்டுகிறவர்களாகவே காணப்படுவார்கள். எப்படியாவது தேவன கர்த்தரை விட்டு வழி விலகி போக வேண்டும் என்பதற்காக. அது மாத்திரமல்லாமல் சத்துருவாகிய சாத்தான் கூட தாங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்தை விட்டு வழி விலகி போகும்படியாகவும் அந்த தேவன கர்த்தரை விட்டு வழி விலகி போக வேண்டும் என்பதற்காகவும் சாத்தான் படுகுழி வெட்டுகிறவனாகவே காணப்படுவான். எப்படியாவது இவர்கள் இவர்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை நஷ்டப்படுத்த வேண்டும், எப்படியாவது தொலைத்து விட வேண்டும் என்பதற்காக சாத்தான் தந்திரமாக படுகுழி வெட்டுகிறவனாகவே காணப்படுவான். அந்த படுகுழியை பார்க்கும்போது தெரியாது, அது குழி என்று தெரியாது. குழி என்று தெரியாமல் அதிலே விழுகிறவர்களாகவே அநேக ஜனங்கள் காணப்படுகிறார்கள். உதாரணமாக நாம் பார்த்தோமையானால் ஒரு ஒரு விலங்கை பிடிக்க வேண்டும் என்பதாக வைத்துக் கொள்வோம், ஒரு மிருகத்தை பிடிக்க வேண்டும் என்பதாக வைத்துக் கொள்வோம். அப்போ அவர்கள் என்ன செய்வார்கள்? ஒரு குழியை தோண்டுவார்கள். ஒரு குழியை தோண்டி அது அந்த குழி இருப்பதற்கு தெரியாமல் காணப்பட வேண்டும் என்பதற்காக அந்த குழியின் மேலே மூடி வைத்திருப்பார்கள். ஏனென்றால் குழி தெரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக மற்ற இடங்களைப் போல இதுவும் அவருடைய சமநிரப்பாக மாற்றி அந்த குழி தெரியாமல் இருக்கும்படியாக மேலே அதுமாக மூடி வைத்திருப்பார்கள். அப்பொழுது அந்த மிருகம் வரும்போது என்ன செய்யும்? அந்த குழி இருப்பது தெரியாமல் அந்த குழியிலே விழுந்து விடுகிறது. குழியிலே விழுந்து விடு விழுந்து விட்டு அது மாட்டிக்கொள்கிறது. அதே போலதான் சத்துருவாகிய பிசாசானவனும் தாங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்தை விட்டு வழி விலகி போகும்படியாக அவன் படுகுழி வெட்டுகிறவனாகவே காணப்படுவான். அந்த படுகுழியானது நோய்கள் மூலமா வரலாம் வரலாம், வியாதியின் மூலமா வரலாம். அது மாத்திரமல்லாமல் சோதனைகள், கஷ்டங்கள், நெருக்கங்கள், பாரங்கள், கவலைகள், கண்ணீர்கள் மூலமாக சாத்தான் படுகுழி வெட்டுவான். அதன் மூலமாக அவர்களை வீழ்த்தலாம் என்பதற்காக சாத்தான் தந்திரமாக கிரியை செய்கிறவனாகவே காணப்படுவான். அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? எல்லாவற்றும் முன்னதாக அறிகிறது நம்முடைய ஆண்டவராகிய JESUS CHRIST வின் மேல் நாம் அவர் மேல் நம்பிக்கையாக காணப்பட வேண்டும். ஆகவே படுகுழி வெட்டுகிறதான அனுபவத்தோடு சாத்தான் காணப்படுவான். அதிகமான ஜனங்கள் இந்த படுகுழியிலே விழுந்து விடுகிறார்கள். விழுந்து விட்டு அதன் பிறகு எழும்ப முடியாத நிலைமையிலே காணப்பட்டு முடிவிலே அவர்கள் நிர்பந்தமான நிலைமையை சொந்தமாக்கிக் கொள்கிறவர்களாகவே காணப்படுகிறார்கள். உதாரணமாக பார்த்தோமையானால் ஆண்டவருடைய சீசன் ஆகிய யூதாஸ் காரியோத்தை பார்க்கும்போது அந்த மனுஷன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தான். காட்டி கொடுக்கும்படியாக சாத்தான் தந்திரமாக அவனுடைய இருதயத்திலிருந்து ஏவினான். இதை அறியாமல் யூதாஸ் யூதாஸ் காரியோத் என்ன செய்தான்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை முப்பது வெள்ளி காசுக்காக அவன் காட்டி கொடுத்தான். காட்டி கொடுத்த பின்புதான் அவனுக்கு தெரிகிறது, நான் மிகவும் பெரிய படுகுழியிலே விழுந்துவிட்டேன் என்பதாக. அதன் பிறகு அவன் மகிமையான விசேஷமான மீட்பை சொந்தமாக்கிக் கொள்ள முடிந்ததான் பார்க்கும்போது மீட்பாகிய விடுதலையை பற்றிக் கொள்ள முடியவில்லை. அவனுடைய நிலைமையானது மிக நிர்பந்தமாகவே காணப்பட்டது. ஆகவே இதே போல் அதிகமான ஜனங்கள் படுகுழியிலே படுகுழி இருக்கிறது என்பதை தெரியாமல் அதிகமான ஜனங்கள் விழுந்து விடுகிறார்கள். சாத்தான் தந்திரமாக கிரியை செய்து இவர்களை வீழ்த்தி விடுகிறவனாக காணப்படுகிறான். அவர்களுடைய நிலைமையான நிர்பந்தமான நிலைமையாகவே காணப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் இன்னும் அநேகமான ஜனங்களோ ஒரு சில ஜனங்கள் இந்த படுகொலையில விழுந்து விடுகிறார்கள். விழுந்து விட்ட பின்பும் அதிலே எழுந்திருக்கிறார்கள். அதை குறித்து நான் பார்க்கும்போது ஆண்டவருடைய சிஷ்யனாகிய பேதுருவை பார்க்கும்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்க வேண்டிய சூழ்நிலை வருகிறது. அப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மூன்று தரம் மறுதலித்து விடுகிறார். அதன் பிறகு பார்க்கும்போது அவர் குழியிலே விழுந்து விடுகிறார். அதன் பிறகு பார்க்கும்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாடுபட்டு ஜீவனை பாடுபட்டு ரத்தம் சிந்ததான் அந்த ரத்த அந்த கெத்செமனே தோட்டத்திலே சென்று அவர் அழுது புலம்பி ஜெபம் பண்ணினார். மனம் கசந்து மிகவும் அழுது புலம்பி ஜெபம் பண்ணினதுனாலேயே அவருடைய சீசனாகிய பேதுரு விசேஷமான பாவ மன்னிப்பாகிய விடுதலையை அவர் பெற்றுக்கொண்டார். இங்கே பார்க்கும்போது குழியிலே விழுந்துவிட்டு மறுபடியும் அவர் எழும்பினார். ஆனால் இதே போல அநேகமான ஜனங்கள் காணப்படுகிறார்கள். இந்த படுகுழி இருக்கிறது என்பதை தெரியாமல் அவர்கள் படுகுழியிலே விழுந்து விடுகிறார்கள். விழுந்துவிட்ட பின்போ எனக்கு மீட்பில்லை, விடுதலை இல்லை என்பதாக நினைத்துக் கொண்டு சோர்வடைந்து தளர்ந்து போகிறவர்களாகவே காணப்படுகிறார்கள். பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலை வரும்போது, நோய்கள் வியாதிகள் வரும்போது, சோதனைகள் கஷ்டங்கள் நெருக்கங்கள் வரும்போது இவர்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிறவர்களாகவும் விசுவாசத்தினாலே அந்த கிரியை வெளிப்படுத்துகிறவர்கள் காணப்படாமல், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கிரியின் மூலமாக வெளிப்படுத்துகிறவர்கள் காணப்படாமல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிறவர்களாக காணப்பட்டு இந்த குழியிலே விழுந்து விடுகிறவர்களாக விழுந்து விடுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். நோய்கள் வியாதிகள் வரும்போது வேறு பரிகாரங்கள் தேடுகிறவர்களாக காணப்பட்டு இந்த மிகப்பெரிய சாத்தானுடைய படுகுழியிலே, பாவ குழியிலே, பாவ சேற்றிலே அவர்கள் விழுந்து விடுகிறார்கள். அதன் பிறகோ அவர்கள் எழுந்திருக்க மனம் இல்லாதவர்களாக காணப்படுகிறார்கள். ஆகவே அவர்களுக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவால் மகிமையான விசேஷமான மீட்பு நிச்சயமாகவே உண்டு. அவர்கள் அழுது புலம்பி ஆண்டவராய் ஆண்டவரை நோக்கி வேண்டுதல் பண்ணுவார்களே ஆனால், ஆண்டவரே ஒரு தடவை இரக்கம் செய்ய வேண்டும் ஆண்டவரே, என்னுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் ஆண்டவரே, இவ்விதமாக நான் விழுந்து போனேன் ஆண்டவரே, ஆவிக்குரிய ஜீவிதத்தை விழுந்து போனேன் ஆண்டவரே என்பதாக சொல்லி ஒரு தடவை நம் பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்பதாக சொல்லி ஜெபம் பண்ணும்போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நிச்சயமாகவே அந்த குழியிலிருந்து அவர் தூக்கி எடுக்கிற தேவனாகவே காணப்படுகிறார். அவருடைய சீசனாகிய பேதுருவையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தூக்கி எடுத்தார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த குழியில விழுந்து காணப்படுகிற ஜனங்கள் அந்த குழியிலிருந்து மீட்டு விடுவிக்கப்பட வேண்டும் என்பதற்காக பிரயாசப்பட வேண்டும். அழுது புலம்பி நிச்சயமாக ஜெபம் பண்ணினார்கள் ஆனால் நிச்சயமாகவே அந்த குழியிலிருந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர்களை தூக்கி எடுக்கிற தேவனாகவே காணப்படுகிறார். இன்னும் ஒரு சில ஜனங்களை பார்க்கும்போது அந்த குழியிலே விழாமல் காணப்பட்டு எப்பொழுதும் ஆண்டவருக்கு பிரியமானவர்களாகவே ஜீவித்து அந்த சாத்தானுடைய பாவ குழியிலே படுகுழியிலே விழாமல் அநேகமான ஜனங்கள் தேவனுடைய ஜனங்களாகவே வாழ்ந்து கொண்டு காணப்படுகிறார்கள். அதை குறித்து நாம் பார்த்தோமேயானால் யோபை பார்க்கும்போது சாத்தான் தந்திரமாக மிகவும் பெரிதான படுகுழியை வெட்டியிருந்தான்.
அவருக்கு யோபை பார்க்கும்போது அவருக்கு உண்டான எல்லாமே இழந்து போனது. தன்னுடைய நிலங்கள் இழந்து போனார். அது மாத்திரமல்ல தன்னுடைய பிள்ளைகளை இழந்து போனார். தன்னுடைய நிலங்கள், தன்னுடைய செல்வங்கள் எல்லாமே இழந்து போனார். அது மாத்திரமல்லாமல் ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள், கழுதைகள், எருமாடுகள் எல்லாமே இழந்து போனது. வேலைக்காரர்களை இழந்து போனார்கள். அது மாத்திரமல்லாமல் தன்னுடைய சொந்த மனைவி கூட தனக்கு எதிராக காணப்படுகிறாள். அது மாத்திரமல்லாமல் தன்னுடைய சரீரம் வரையிலும் அவருக்கு ஆதரவாக காணப்படாமல் தன்னுடைய சரீரம் வரையிலும் தனக்கு ஆதரவாக இல்லாத நிலைமை, மிக பெரிதான படுகொலையே சாத்தான் யோபுவுக்கு மிகவும் விதமாக வெட்டி இருந்தான். ஆனால் யோபை பார்க்கும்போது அந்த படுகொலியிலே விழுந்துடாதான நிலைமையோடு காணப்பட்டார். அவர் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் நெருக்கங்கள் வந்த போதிலும் ஆண்டவராகிய தேவனை விட்டு ஒருபோதும் வழி விலகி போகவில்லை. அவரை நம்பியே காணப்பட்டார். அவரை நம்பி அவரை விசுவாசித்து என்னை அவரை விடுவிக்க, இந்த கஷ்டத்திலிருந்து விடுவிக்க அவரால் கூடும் என்று அவரை நம்பியிருந்தார். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பது என்பதாக அந்த குழியில இறங்காமல் ஆண்டவராகிய தேவனோடு கூட அவர் காணப்பட்டார். மாத்திரமல்லாமல் அவர் பாவம் செய்யவே இல்லை. அவருடைய நாவினாலே பாவம் செய்யவில்லை. அவர் ஆண்டவராகிய JESUS CHRIST அந்த ஆண்டவராகிய தேவனை முறுமுறுக்கவோ, அவருக்கு விரோதமாக செயல்படவோ, அவருக்கு விரோதமாக பாவம் செய்யவோ யோபு செய்யவே இல்லை. அந்த படுகுழியிலே விழவே இல்லை. ஆகவே ஆண்டவராகிய தேவனால் கூடாதது ஒன்றுமே இல்லை. ஆண்டவராகிய JESUS CHRIST எல்லாத்தையும் முன்னதாகவே அறிந்திருக்கிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த படுகுழியில விழாமல் கூட அவர் பாதுகாக்க வல்லவராகவே காணப்படுகிறார். இன்னும் அநேகமான ஜனங்களை பார்க்கும் போதோ ஏற்கனவே படுகுழியிலே விழுந்த பாவ படுகுழியிலே, பாவ குழியிலே, பாவ சேற்றுக்குள்ளாக காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அதிலிருந்து மீட்டு ரட்சிக்கப்பட வேண்டும், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், விடுவிக்கப்பட வேண்டும் என்று எந்த விதமான உணர்வும் அற்றவர்களாகவே இந்த உலகத்தில் காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். அவர்கள் இந்த பாவ குழியிலே காணப்பட்டு கொண்டு காணப்படுவார்களே, ஆனால் அவர்களுக்கு முடிவிலே நரக குழி ஒன்று காணப்படுகிறது. அந்த நரகத்திலே மிகவும் மிகவும் வேதனை அனுபவிப்பார்கள். நரகத்தின் வேதனையோ ஒருவருமே ஒரு நிமிஷம் கூட சகித்துக் கொள்ள முடியாது. ஆகவே இந்த பாவ குழியிலிருந்து, சாத்தானுடைய குழியிலிருந்து மீட்டு ரட்சிக்கப்பட வேண்டும், விடுவிக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் விரும்ப வேண்டும். விரும்பி நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரே, என்னை பாதுகாக்க வேண்டும். ஆண்டவரே, என்னை இந்த பாவ சேற்றிலிருந்து, பாவ குழியிலிருந்து என்னை மீட்டு ரட்சிக்க வேண்டும் ஆண்டவரே என்பதாக சொல்லி தங்களுடைய பாவங்களை எல்லாத்தையுமே அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணினார்களே, ஆனால் நிச்சயமாகவே அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பார். அவருடைய பாவங்களை மன்னித்து ஆண்டவராக JESUS CHRIST அவர்களை கை நீட்டி, கை தூக்கி பாவ சேற்றிலிருந்து, பாவ குழியிலிருந்து அவர்களை மீட்டு ரட்சிக்க வல்லவராகவே காணப்படுகிறார். ஆகவே நாம் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த பாவ குழியில விழாமல் கூட ஆண்டவராக JESUS CHRIST வால் பாதுகாக்க முடியும். ஒருவேளை விழுந்து போனார்களே ஆனால் அதிலிருந்தும் ஆண்டவராக JESUS CHRIST தூக்கி எடுக்க முடியும். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் ஆண்டவராக JESUS CHRIST வை நோக்கி ஜெபம் பண்ண வேண்டும். ஆண்டவரே, இந்த குழியிலே நான் விழாதபடி, இந்த குழியிலே நான் அகப்படாதபடி, குழியிலே விழுந்து போகாதபடி நீர் என்னை நடத்த வேண்டும் என்பதாக ஜெபம் பண்ண வேண்டும். கர்த்தருடைய சாட்சிகளும் அவ்விதமாக தான் ஜெபம் பண்ணி இருக்கிறார்கள். ஆண்டவராகிய தேவனும் அவர்களை பாதுகாத்திருக்கிறார். அதை குறித்து நாம் பார்த்தோம். ஆனால் வாசிங்கள், முப்பத்தி ஒன்றாம் சங்கீதம் மூன்றாவது வசனத்தை வாசிங்கள்.
என் கன்மலையும் என் கோட்டையும் நீரே, உமது நாமத்து நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தி அருளும்.
ம் ம் உமது நாமத்து நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தி அருளும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே பார்க்கும்போது அந்த குழியை பார்க்கும்போது அது யாருக்குமே தெரியாது. ஏனென்றால் அது மூடி மறைத்து தெரியாத அளவுக்கு மூடினாலே அது மறைத்து எல்லா இடத்தையும் போல அது சமதரப்பாக வைத்திருப்பார்கள். அப்போ என்ன செய்ய என்ன செய்ய அந்த குழி இருப்பது தெரியாது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு எல்லாமே தெரியும். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர் வழிகாட்டுகிறார். முன்னதாகவே அறிந்து அவர் வழிகாட்டுகிறார். எப்படி வழிகா வழிகாட்டுகிறார் பார்க்கும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சுவிசேஷம் மூலமாக, அவருடைய சாட்சிகள் மூலமாக, அவருடைய ஊழியக்காரர்கள் மூலமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழிகாட்டுகிறார். இந்த வழியாக போகக்கூடாது, இந்த வழியாக பிரவேசியுங்கள், இந்த இதை செய்யாது, இதை செய்யக்கூடாது, இந்த பாவத்தை செய்யக்கூடாது, இந்த அக்கிரம வழியில இந்த அக்கிரம காரியங்களை செய்யக்கூடாது என்பதாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சுவிசேஷத்தின் மூலமாக அறிவிக்கிற தேவனாகவே அவர் காணப்படுகிறார். இந்த வழியில் நடவுங்கள் என்பதாகவும் இந்த காரியங்களை செய்யுங்கள் என்பதாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சுவிசேஷம் மூலமாக வழிகாட்டுகிறார். இந்த வழியாக பிரவேசியுங்கள் என்பதாக அந்த வழியிலே ஆண்டவர் சுவிசேஷ வார்த்தையில கேட்டு அதன் அந்த வழியிலே ஜீவித்தால் மாத்திரம்தான் நாம் அந்த படுகுழியிலே விழாமல் காணப்பட முடியும். உமது நாமத்தின் நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சுவிசேஷம் மூலமாக அவர் வழிகாட்டுகிறார். நாம் அவர் சுவிசேஷம் மூலமாக வழிகாட்டும் போது எனக்கு தெரியாத வழியா என்பதாக நினைத்துக் கொண்டு தாங்களுடைய மனம் போன போக்கிலே ஜீவித்தார்கள். ஆனால் அவர்கள் படுகுழியிலே, சாத்தானுடைய குழியிலே, பாவ குழியிலே விழுந்து விடுவார்கள். அதன் பிறகு எழும்ப முடியாத நிலைமை உண்டாகிறது. ஆகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லாரும் முன்னதாக அறிந்து அவர் சாத்தானுடைய படுகொலியும் சாத்தான் எப்படி தந்திரமாக வஞ்சிப்பான், சாத்தானுடைய கிரியை என்ன என்பதாக அவர் வழிகாட்டும் போது நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த சுவிசேஷப்படியான தகுதியான அனுபவங்கள் சொந்தமாக்கி கொண்டு அவர் வழிகாட்டுகிற பிரகாரமாக நாம் ஜீவிக்க வேண்டும். உமது நாமத்தின் நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தி அருளும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரே, நான் ஜெபம் பண்ண வேண்டும். நான் ஆண்டவரே இந்த இந்த பாவ குழியிலே விழுந்துவிடக்கூடாது ஆண்டவரே, இந்த பாவ சேற்றிலே விழுந்துவிடக்கூடாது ஆண்டவரே, இந்த படுகுழியிலே சாத்தானுடைய தந்திரமான இந்த குழியிலே விழுந்துவிடாமல் நீர் என்னை நடத்த வேண்டும் ஆண்டவரே, உம்முடைய பாதையிலே நடத்த வேண்டும் ஆண்டவரே, உம்முடைய வழியிலே நடத்த வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிச்சயமாகவே அந்த குழியிலே விழாமல் பாதுகாப்பார். அதை குறித்து நான் பார்க்கும்போது வாசிங்கள் முப்பதாவது சங்கீதம் மூன்றாவது வசனம். ம் நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடு காத்தீர் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இங்கே பார்க்கும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நோக்கி ஜெபம் பண்ணும்போது நிச்சயமாகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை பாவ குழியிலே, சாத்தானுடைய குழியிலே அகப்படாமல் பாதுகாக்கக்கூடிய தேவனாகவே காணப்படுகிறார். அதோட சாட்சிகளா இந்த சாட்சிகளாகிய தாவீது ராஜா கூட இப்படித்தான் வேண்டுதல் பண்ணியிருக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை வழிகாட்ட வேண்டும், வழிகாட்டி அந்த இந்த பா அந்த பாவ குழியிலே குழியிலே விழுந்துடாதபடி என்னை காத்துக்கொள்ள வேண்டும் ஆண்டவரே, உம்முடைய வழியிலே நடத்த வேண்டும் ஆண்டவரே என்பதாக சொல்லி அவர் ஜெபம் பண்ணி இருக்கிறார். அதே பிரகாரமாக தாவீது ராஜாவையும் அந்த குழியிலே இறங்காதபடி அவர் உயிரோடு பாதுகாத்திருக்கிறார். ஆகவே இதே பிரகாரமாக தான் நாமும் ஜெபம் பண்ணினோமே ஆனால் நிச்சயமாகவே நம்மையும் அந்த பாவ குழியிலே அகப்படாதபடியும் பாவ குழியிலே விழுந்து போகாதபடியும் சாத்தானுடைய குழியிலே விழுந்து போகாதபடியும் நம்ம விசேஷமாக பாதுகாக்கக்கூடிய தேவனாகவே அவர் காணப்படுகிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? ஜெபம் பண்ண வேண்டும். ஆண்டவரே, என்னை உம்முடைய வழி நடத்த வேண்டும் ஆண்டவரே, உம்முடைய வழியில நடத்தி பாவ குழியிலே அகப்படாதபடி நீர் விசேஷமாக பாதுகாக்க வேண்டும் ஆண்டவரே. சாத்தானுடைய குழியிலே விழுந்துடாதபடி நீர் என்னை பாதுகாக்க வேண்டும் ஆண்டவரே. நீர் வழிநடத்தும் போது நான் அந்த வழிநடத்தலின்படியே ஜீவிக்க வேண்டும் ஆண்டவரே. வழி காட்டும் போது நீர் வழிகாட்டுகிற பிரகாரமாக ஜீவிக்க வேண்டும் ஆண்டவரே என்பதாக சொல்லி ஜெபம் பண்ணினோமே ஆனால் நிச்சயமாகவே அவர் நம்மை கைவிட மாட்டார். கைவிடாமல் விசேஷமா பாதுகாப்பார். பாதுகாத்து அந்த குழியிலே, படுகுழியிலே, பாவ குழியிலே விழுந்துடாதபடி விசேஷமா பாதுகாக்கிறார். அது மாத்திரமில்லாமல் முடிவில் நித்திய ராஜ்யம், பரலோக ராஜ்யம் கூட பிரவேசிக்க அவர் கிருபை செய்கிறார். ஆகவே கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து அவரவரும் தங்களுடைய நிலைமையை கண்டுபிடித்துக் கொள்ள வேண்டும். தாங்கள் இன்னும் பாவ குழியிலே அவர் காணப்பட்டுக் கொண்டு காணப்படுவார்களே ஆனால் இந்த குழியிலிருந்து மீட்கப்பட வேண்டும் என்று விரும்பாதான ஜனங்கள் காணப்படுவார்கள் ஆனால் அவர்களுக்கு நரக குழி ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே பாதாள குழி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பா பாதாள குழியிலே மிகவும் மிக வேதனை அனுபவிப்பார்கள். நரகத்தின் வேதனை கூட சகித்துக் கொள்ள முடியாது. இப்பொழுது அந்த பாவ குழியிலிருந்து மீட்டு ரட்சிக்கப்பட வேண்டும் என்று விரும்பினார்கள் ஆனால் தங்களுடைய பாவங்களை அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணி அழுது புலம்பி ஜெபம் பண்ணி, ஆண்டவரே என்னோட பாவ குழியிலிருந்து என்னை மீட்டு ரட்சிக்க வேண்டும் ஆண்டவரே, என்னுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும், என்னுடைய அக்கிரமங்களை மன்னிக்க வேண்டும் என்பதாக சொல்லி ஜெபம் பண்ணினார்கள் ஆனால் நிச்சயமாகவே ஆண்டவராகிய JESUS CHRIST அவளை கரம் நீட்டி கை நீட்டி அவளை பாவ சேற்றிலிருந்தும் பாவ குழியிலிருந்தும் மீட்டு ரட்சிக்க அவர் வல்லவராகவே காணப்படுகிறார். ஆகவே அதிக விசுவாச விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணும் போது நிச்சயமாகவே அவர் சந்தித்து ரட்சித்து அந்த குழியிலிருந்து மீட்டு ரட்சிப்பார். ரட்சிக்கப்பட்டதான ஜனங்களும் என்ன செய்ய வேண்டும்? அந்த பாவ குழியிலே, சாத்தானோட தந்திரமான குழியிலே விழாதபடி ஆண்டவர் JESUS CHRIST நிச்சயமாகவே பாதுகாப்பார். பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நாம் என்ன செய்ய வேண்டும்? அனுதினமும் ஜெபம் பண்ண வேண்டும். ஆண்டவரே நீர் என்னை வழிகாட்ட வேண்டும், நீர் வழிகாட்ட பிரகாரமாக ஜீவிக்க வேண்டும், என்னை இந்த பாவ குழியிலே விழுந்துடாபடி உம்முடைய வழியிலே நடத்த வேண்டும் என்பதாக சொல்லி ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் JESUS CHRIST நிச்சயமாகவே அவர் அவருடைய வழி நடத்துவார். ஒரு ஒரு நிமிஷம் கூட அவதமாக அந்த குழியிலே விழாபடி பாதுகாக்கக்கூடிய தேவனாகவே அவர் காணப்படுகிறார். ஆகவே தங்கள் நிலைமையில் கண்டுபிடி தங்கள் தாழ்த்தி வறுமைக்கு ஜெபம் பண்ணும்போது ஆண்டவராக இயேசு நிச்சயமாக நம்ம ஆசீர்வதித்து பாதுகாக்கக்கூடிய தேவனாகவே அவர் காணப்படுகிறார். ஆகவே கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து அவர்கள் தங்கள் நிலைமை கண்டுபிடித்து தங்கள் தாழ்த்தி வறுமைக்கு ஜெபம் பண்ணுவோம். இன்னும் சபைக்காக நம்முடைய ஆத்மீய அப்பாவுக்காகவும் உலகத்திற்காகவும் ஜெபம் பண்ணி அளவிட முடியாத ஆசீர்வாதங்கள் சொந்தமாக்கிக் கொள்வோம். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம். மகா இரக்கம் மன இரக்கம் உள்ளவராக எங்கள் பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. உம் அன்பின் செயல்களுக்காக உம் அன்பின் கிரியைகளுக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. அடியார்கள் எங்கள் பிதாவை உமக்கு வேண்டிய பண்ணத்தக்கதாக தேவதாமே கிருபை செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே அடியோட ஒவ்வொரு வேண்டிய விண்ணப்பத்தையும் தேவதாமே சுவிசாயத்தை கேட்டதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே சுந்தர அப்பாதாவே நல்ல பிதாவே உமக்கு கூப்பிட்டதன் யார் மேல் தேவதாமே கிருபையா இருந்து நல்ல பிதாவே அவர்களுக்கும் தேவையான விடுதலைகள் ஆசீர்வாதங்கள் நன்மைகளை சொந்தமாக்கி கொண்டவர்களாக திரும்பிச் செல்ல முடியாக தேவதாம் அனுக்கிரகம் செய்ய முடியாக உமக்கு கெஞ்சுறங்க தாவே. இந்த காத்திருப்பு ஆராதனை ஆரம்பம் முதல் முடிவில் தேவதாமை கூட இந்த பாதுகாத்திற்காக சுந்தரம், நடந்த கிரிகளுக்காக சுந்தரம், பாதுகாத்த பாதுகாவலுக்காக சுந்தரம், அளித்த ஆசீர்வாதங்களுக்காக சுந்தரங்கள் தாவே சுந்தரம். எங்கள் தாவை இனிமேல் ஒரு பாவ குழியிலே பாவ சேற்றுக்குள் காணப்படாதபடி எங்கள் தாவை எல்லாரும் மாலை மீட்டு ரசிக்கப்பட வேண்டுங்கிறதான விருப்பம் உண்டாகத்தக்கதாக ஒவ்வொரு அனுக்கிரகம் செய்ய முடியாக உமக்கு எங்கள் தாவே. எங்கள் தாவே சுந்தர அப்பாதாவே அவ்விதமாக பாவ குழியிலே அக்கிரம வழியிலே நல்லதாக நடந்து கொண்டு காணப்படுகிறவர்களாக நல்லதாய் பாவ சேற்றுக்குள் பாவ குழிக்குள் காணப்படுகிறதான அவர்களுக்கு எங்கள் வாழ்வில் நிர்பந்தமான நரகம் நியாயத்தீர்ப்பு உண்டு என்பதை பூர்ணமாக நம்பத்தக்கதாகவும் நல்லதாக அது அதை குறித்தான சரியான ஒரு பயம் உண்டாகத்தக்கதாக தேவதாமை கிருபை செய்ய முடியாக முன்னே கெஞ்சிருங்க தாவே. அதன் மூலமாக பாவ மன்னிப்பா விடுதலை பெற்றுக் கொள்ள வேண்டுங்கிறதான நல்லதாவே நல்ல விருப்பம் உண்டாகத்தக்கதாக தேவதாமை கிருபை செய்ய முடியாக முன்னே கெஞ்சிரோம். எங்கள் தாவே சோதரி அப்பாதாவே சுந்தரம் ரசிக்கப்பட்டதான ஜனங்களையும் எங்கள் தாவே சுந்தர அப்பாதாவே அந்த பாவ குழிக்குள் விழாதபடி தேவரை நடத்துகிற தேவனாக சோதரி தாவே சோதரிடம். எங்கள் தாவே சுந்தர அப்பாதாவே உம்முடைய வழியில் நடத்தும்படியாக எங்கள் பாவ வழியிலே சாத்தானுடைய தந்திரமான வஞ்சகமான நல்ல குழியிலே விழுந்துடாதபடி தேவதாமை விசேஷமாக பாதுகாத்து கரம் பிடித்து உம்முடைய வழியிலே நடத்தும்படியாக உமக்கு வேணுங்கள் கர்த்தாவே. எங்கள் தாவே விதமாக பரிசுத்தவான்களாக ஜீவித்து உம்முடைய நித்திய ராஜ்யம் பரலோக ராஜ்யம் பிரவேசிக்கத்தக்கதாக அடியால் யாவருக்கும் அனுகிரகம் செய்ய முடியாக உமக்கு கெஞ்சுறங்க கர்த்தாவே. எங்கள் தேவனே சோதரி அப்பாதாவே சுந்தரம் அடியில் ஒவ்வொரு கண்ணோக்கி பார்த்து அளவிட முடியாத ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கி கொள்ள முடியாத கிருபை செய்ய முடியாத முன்னோக்கி கெஞ்சுறங்க கர்த்தாவே. சபை கண்ணோக்கி பார்க்க முடியாது எங்கள் கர்த்தாவே. சபையின் சகல தேவைகளையும் தேவர் நிறைவேற்ற முடியாத முன்னோக்கி கெஞ்சிரோம். ஆத்மீய பாவம் சரீர கஷ்டங்கள் சரீர பலவீனங்கள் நீக்கப்படத்தக்கதாக அனுக்கிரகம் செய்ய முடியாத முன்னோக்கி கெஞ்சுறங்க கர்த்தாவே. பலவீனம் தாக்காததான சரீர சுகத்தை கொடுக்க முடியாத முன்னோக்கி வேண்டிக்கிறோம். எங்கள் தாவே சுந்தரி அப்பாதாவே சுந்தரமின் ஊழியத்தை கண்ணோக்கி பார்க்க முடியாக கெஞ்சிரோம். உலகால அடியாளையும் பலப்படுத்தி ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்த முடியாக முன்னோக்கி கெஞ்சிரோம் தாவே. எங்கள் தேவனே சுந்தரி அப்பாதாவே உம்மை நம்பி உம்முடைய சபை நம்பியிருக்கிறதான ஒவ்வொருடைய வாஞ்சிக்கும் விருப்பத்துக்கும் அதிகமான கிரியை நடப்பிக்க முடியாக முன்னோக்கி கெஞ்சிரோம். நோய்கள் குணமாக்கப்பட்டு வியாதிகள் சுஸ்தமாக்கப்பட்டு பேய் பிசாசுகள் துரத்தப்பட்டு வல்லமையான கிரியைகள் உண்டாக முடியாக செய்துள்ளோம். எங்கள் தேவனே சுந்தரி அப்பாதாவே சுந்தர நல்ல நல்லதாவே சுந்தர அப்பாதாவே இந்த காத்திருப்பு ஆராதனை முடிந்து வீட்டுக்கு போகிறதான நம்முடைய பிள்ளைகளோடும் தேவர் தம்மை கூட இந்த பாதுகாத்து கொண்டுள்ளோம். வழியில் இந்த ஆபத்துகளோ மோசங்களோ இந்த மன சேதங்கள் அணுகாமடி விசேஷமாக கண்மணி போல் பாதுகாத்து வழி நடத்த முடியாக உனக்கு கெஞ்சிரும் கர்த்தாவே. வரக்கூடியதான இரவு முழு நாட்டில் கண்மணி போல் பாதுகாத்து புதிய கால வேலையை சமாதானமாக சந்தோஷமாக அடியால் யாவரும் கண்டு கழிவுற கிருபை செய்தல்லோம். இன்னும் நடைபெற போகிற ஒரு காத்திருப்பிலும் வலிமையான கிரியைகள் உண்டாகத்தக்கதாக கிருபை செய்ய முடியாக உனக்கு கெஞ்சிரோம். மீதியான ஒவ்வொரு நேரங்களும் கூட இருந்தாலும் குற்றங்கள் குறைகளையும் கிருபையாய் மனையிறங்கி மன்னித்தல்லும். யாவரையும் உம்முடைய திருவருகை காயத்தப்படுத்தியுள்ளோம். யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமீன். கர்த்தராகிய JESUS CHRIST கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம்ம அனைவர் மேலும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.